Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி விஜயா கேட்ட கேள்விக்கு ஆமாம் இதுக்கு முன்னாடியே நான் உண்டானது உண்மைதான், ஆனால் நான் அபார்ஷன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆகிடுறாங்க. எதனால் அபார்ஷன் பண்ண, யாரையும் கேட்காம எதுக்காக இந்த முடிவு எடுத்த, ஏன் என்கிட்ட கூட சொல்லலை அப்படின்னு நம்ம மனோஜும் கேட்குறாங்க. எல்லாருமே கேள்வி கேட்குறாங்க, இந்த வீட்டோட மொத வாரிசை நீங்கள் கலைச்சிருக்கீங்க, அதுவும் யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம ரோஹிணி கிட்ட ஒரே ஒரு பதில், மனோஜ் அப்போ குழந்தை வேண்டாங்கிற முடிவில் இருந்தார், அதனால் நான் வேண்டான்னு நினச்சி நானே அபார்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே அக்செப்டபுளாக இருக்குது, மனோஜ் வந்து அந்த மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு எல்லாருமே கான்ஃபர்மைஸ் ஆகிடுறாங்க. பட் இருந்தாலுமே விஜயா பயங்கர கோவத்தில் இருக்காங்க ரோஹிணி மேலே. அதனால தான் குழந்தை உருவாகிறதுக்கு இவ்வளோ லேட் ஆகுது போல் அப்படின்ற மாதிரிலாம் பயந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே முன்னாடியே மீனா குழந்தை பெற்றுப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓகேவாக இருக்காங்க. ஆனால் நம்ம மீனாவால் அதை நம்பவே முடியல. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணியை நிறைய ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க மீனா. அப்படி ஃபாலோ பண்ணும்போது தான் ரோஹிணி அடிக்கடி வித்யா கிட்ட ஃபோனில் கிறிஷை பற்றி பேசுகிறத கேட்குறாங்க. அட்மிஷன் போடுறதுக்காக ஒருத்தவங்க கிட்ட ஃபார்ம் வாங்கி வச்சுருந்தாங்க. அந்த ஃபார்மில் கிறிஷோட பேரை போட்டு ஃபில் பண்ணி அதை வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுருந்துருக்காங்க. அது மீனா கைக்கு கிடச்சிருச்சு. கிறிஷ் அம்மா நீங்கள் தான்னு எனக்கு அப்போவே சந்தேகம் இருந்துச்சு, ஆனால் இப்போ கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இந்த விஷயத்தில் இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத நீங்கள் சொல்லலைன்னா கண்டிப்பாக இதை எல்லாரும் முன்னாடி வீட்டில் போட்டு உடச்சிருவேன் அப்படின்னு மீனா மிரட்டுறாங்க. ரோஹிணி கரெக்டாக லாக் ஆயிட்டாங்க. பட் இதிலேருந்து எஸ்கேப் ஆகிடுவாங்களா, இல்லை மீனா கிட்ட உண்மையை ஒத்துக்கிட்டு உதவி கேட்குறதோ இல்லை ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறதோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.